எல்லாருக்கும் வணக்கங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க.
இன்னைக்கு எங்கள் சம்மந்தி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ரெசிபி அவங்க நமக்காக செஞ்சு காட்டுவாங்க. இன்னைக்கு நமக்காக அவங்க வந்து ஒரு பொடி வெரைட்டி, அது ரொம்ப சத்தான பொடி, பூசணி விதை பொடி. என்னங்கக்கா?
பூசணி விதை சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாங்க.
சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சுக்கலாம், இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம்.
பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ஆனால் சாதத்துக்கு தான் நல்லா இருக்கும்.
சாதத்துக்கு தான் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு அவ்வளோவா சரியா.
சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த பூசணி விதையில வந்து மெக்னீசியம் சத்து நிறைய இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொடி எப்படி செய்யறது பார்க்கலாம். எங்கள் சம்மந்தி நமக்காக செஞ்சு காட்ட போகிறாங்க.
செய்யலாம்.
இப்போ பூசணி விதை பொடிக்கு வறுத்துடலாங்களா?
வறுத்துடலாம்.
ம்,
பூசணி விதை 200 கிராம், மிளகா அதுக்கு தகுந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி, மல்லி 2 ஸ்பூன், சீரகம் 1.5 ஸ்பூன், கருவேப்பிலை நிழலில் காய வச்சு எடுத்துருக்கோம்.
சரிங்க. ம் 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 கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கணும்.
கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம்.
ம் 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1.5 டீஸ்பூன் சீரகம்.
வர கொத்தமல்லி, சீரகம், உப்பு அதுக்கு அளவு தேவையான அளவு உப்பு.
ம் உப்பு தேவைக்கு.
வறுத்துடலாங்களா?
ம் வறுத்தலாம். இப்போ ஃபஸ்ட்டு சீரகம் போட்டுக்கிட்டோம்.
சீரகம் போட்டிருக்கேன்,
சீரகம் லேசாக வறுபட்டோன்னே இப்போ மல்லியும் சேர்த்துட்டீங்க.
மல்லியும் போட்டேன்.
இது நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கணுங்க.
வாசம் சட சடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் நிப்பாட்டிக்கலாங்க.
ம் ம் சீரகம் லேசாக வெடித்து வரும்போதே எடுத்துடுறோம்.
கொட்டிடலாங்க. எடுத்துடலாங்க. இல்லைங்க கறி போயிருங்கள.
அடுத்ததா
அடுத்தது பூசணி விதையை போட்டுடலாங்க.
ம் இது வந்து மஞ்சள் பூசணிக்காய் விதை என்னங்க்கா?
மஞ்சள் பூசணி விதைங்க, பரங்கிக்காய், பரங்கிக்காயின்னு தான் சொல்லுவாங்க.
பரங்கிக்காய். இப்போ இந்த பூசணி விதையை எந்த பக்குவத்துக்கு வறுக்கணுங்க?
அடுப்பை குறைச்சி வச்சு பூசணி விதை கருகாத அளவுக்கு வறுக்கணுங்க.
ம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் மிதமான தீயில வச்சே வறுக்கணும்.
வாசனை வரும். வாசனை வரும். வறுக்கணும். இல்லைன்னா கருத்துரும்.
கருத்துரும். இப்போ பாருங்கள், லேசாக செவந்து வருது. இன்னும் கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும்.
இன்னும் கொஞ்சம் வறுக்கணும்.
சரி.
அடுப்பு சிம்மில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். இல்லைன்னா கருகிரும்.
ம் இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் வறுத்துருப்போம் இதை. இந்த அளவுக்கு செவந்துடணும். என்னங்க?
இந்த அளவுக்கு செவந்தா தாங்க நல்லாயிருக்கும்.
ம்
பச்சை வாசனை வராது.
ம் எடுத்துடலாமா?
எடுத்துடலாங்க. நீ கொட்டிடலாங்க.
இப்போ இது நல்லா ஆறணும்.
ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இன்னைக்கு மிளகா போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தேவையான மிளகா போட்டிருக்கேன்.
ம்
இப்போ உப்பு அதுக்கு அளவு போட்டிருக்கிறேங்க. அப்போ தான் அந்த கார வாசனை அடிக்காது.
உப்பு போட்டா
உப்பு போட்டு அந்த வாசனை காரம் அடிக்காதுங்க.
இதையும் அடுப்பு குறைச்சிக்கு தான் வச்சுக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க, குறைச்சி வச்சுருக்கேன்.
லேசாக சூடேறினா போதுமா?
லேசாக சூடேறினா போதுங்க.
ம் ம்
கருவேப்பிலை போட்டுருக்காங்களா? போட்டுருங்க.
இது காஞ்ச கருவேப்பிலை நிழல்லையே உணர்த்தி வச்சுருக்கோம்.
போட்டுருங்க.
என்னங்க்கா?
லேசாக சூடு காமிச்சா போதுங்க.
கருவேப்பிலை வாங்கி நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு உருவி துணியில் நிழல்லையே போட்டணும்.
அலசி நிழல்லையே காய வைக்கணும்.
போதுமா?
போதும், நிப்பாட்டிடலாம். இது அப்படியே சட்டிலேயே அந்த சூட்டில் வச்சிடலாங்க.
இப்போ இதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வறுத்துட்டோம்.
எல்லா பொருளும் வறுத்தாச்சு. பூசணி விதையை அந்த சூட்டில் கொட்டி வச்சிடலாங்க.
கொத்தமல்லி, சீரகம், உப்பு, மிளகாய், கருவேப்பிலை, பூசணி விதை எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்.
கருவேப்பிலை ஆஃப் பண்ணியாச்சுங்க.
நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கிறோம்.
ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாங்க.
ம் ம்
சூடு ஆறட்டும். மல்லி, சீரகம், மிளகாய், உப்பு, பூசணி விதை, கருவேப்பிலை எல்லாம் வறுத்து தனித்தனியாக வறுத்து எல்லாம் ஒன்றா இப்போ கொட்டி வச்சுருக்குறேங்க. ஆறுனோடனே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிடலாம்.
ம் சரி. இப்போ எங்கள் சம்மந்தி வறுத்து வச்ச இந்த கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வறுத்து வச்ச இந்த கலவையை நாங்கள் வந்து பாதி பாதியாக அரைச்சிக்கிறோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறோம்.
இந்த அளவுக்கு அரைச்சிக்கணுங்க.
ம் ம்
கொஞ்சம் ரொம்ப நைஸாக போனால் ரொம்ப கெட்டியாக போயிருங்க.
ம்
கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும்.
கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும்.
கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும்.
அதனால் இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு செட்டு அரைச்சிட்டோம்.
ரெண்டு செட்டு அரைச்சாச்சுங்க. ஒன்றா போட்டு கலக்கிக்கலாம்.
ம்
கலந்து விட்டுறலாங்களா அண்ணி? ஒன்றா
ம் ம் வாசம் சும்மா கலக்கும் போதே அப்படியே மூக்கை தொலைக்குது.
நீங்கள் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதை விட சூப்பராக இருக்கும்.
இப்போ கமகமாக பூசணி விதை பொடி ரெடி.
இப்போ பூசணி விதை எப்படி ரெடி பண்ணிட்டாங்க. நீங்கள் சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றது கஷ்டமா? இப்போ பொடி என் கைக்கு வந்துருச்சுங்க. கமகமாக பூசணி விதை பொடி எங்கள் சம்மந்தி கைமணத்தில் ரெடி ஆயிருக்கு. இப்போ உங்களுக்கு சாதத்தில் போட்டு நான் பிசைஞ்சு சாப்பிட்டு காட்டுறேங்க.
சாப்பிட்டு சொல்லிடுங்க.
இதில் இப்போ எங்கள் சம்மந்தி அரைச்ச பூசணி விதை பொடியை போட்டு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த மாதிரி பொடி போட்டு ஒரே ஒரு சொட்டு நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நல்லா ரைஸ் சூடாக இருக்குங்க. உப்பு பருப்பு, மோர் குழம்பு இந்த மாதிரியெல்லாம் மைல்டாக செய்யும்போது இந்த பொடியை கூட அடிஷ்னலாக வச்சுக்கலாங்க. டேஸ்ட்டு சான்ஸே இல்லைங்க. உப்பு காரம் எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நான் இந்த தூக்கில் தான் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் தான் கிளாஸ் பேட்டலுக்கு மாற்ற போகிறேங்க.
பூசணி விதை கிடச்சதுன்னா நீங்கள் பொடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க, சத்தானது, ஈஸி, ரொம்ப ஈஸியானது.
வைக்கிறது ரொம்ப ஈஸி. என்னங்க, இன்றைக்கி எங்கள் சம்மந்தி செஞ்சு கொடுத்த பூசணி விதை மொளவடி ரெடி ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, எங்கள் ஊர்லேயெல்லாம் பேச்சு வழக்கில் இதை வந்து பூசணி விதை மொளவடின்னு தான் சொல்லுவோம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த பூசணி விதை கிடச்சிது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மார்க்கெட்லாம் இந்த பரங்கிக்காய் பெருசாக வச்சுருக்காங்க இல்லைங்க, அவங்கக்கிட்டையெல்லாம் வந்து கிடைக்கும். ஏன்னா கீற்று போட்டு விற்பாங்க இல்லையா, அவங்க வச்சுருப்பாங்க, கிடைக்கும். இல்லை நம்ம வீட்டுக்கு பரங்கிக்காய் வாங்கினா கூட உடச்சா அந்த விதையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவி வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி பொடி அரைச்சிக்கலாங்க. இப்போ உங்களுக்கும் பரங்கி விதை கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.